தமிழகத்திற்கு வருகை தந்த ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மூன்று மொழியை கற்பிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து கேட்குறாரு. சமீபத்தில் பிஜேபி ஆளுகின்ற மாநிலமான மகாராஷ்டிராவில் மும்மொழி கொள்கையான இந்தியை வந்து கட்டாயமாக்குனாங்க. உடனே மகாராஷ்டிரா பொதுமக்களிடையே மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிச்சு. உடனே அந்த திட்டத்தை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அரசியலை வந்து மாணவர்களையே திணிக்காதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எங்களை பார்த்து சொல்கிறீங்க. அரசியலில் அரசியலை மாணவர்களையே திணிப்பது நீங்களா நாங்களா? அதே மாதிரி மத்திய அரசுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போட்டால் தான் நாங்கள் வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கல்வி நிதியான எஸ்எஸ்ஏ ஃபண்டை ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எங்களை பார்த்து மிரட்டுறீங்க. இங்கே வந்து தமிழ்நாடு வந்து ஆண்டு கொண்டிருப்பது திராவிட மாடல் அரசு. நீங்கள் என்ன சொன்னாலும் மண்டையாட்டிட்டு கையெழுத்து போகிறதுக்கு இது வந்து வடநாடு கிடையாது, இது தமிழ்நாடு. ஆண்டு கொண்டிருப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எங்கள் மாணவர்களுக்கு எது நல்லது எது கெட்டது, கல்வியோட வளர்ச்சிக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் முதலமைச்சருக்கு தெரியும். மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான் அவர்களே.